Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லோரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ வார்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாய் பாடல் பாடி ஏசப்பா ஆராதிக்க போகிறோம். முதலாவதாக சிலுவை சுமந்தவராய் என்ற பாடலை பாடி ஏசப்பா ஆராதிக்கலாமா? வாங்க, எங்களோடு இணைந்து நீங்களும் உற்சாகமாய் கரங்களை தட்டி ஏசப்பா ஆராதிங்க. சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிந்தை வாழ்வீனில் தாழ்மை தெரிவோம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம், சிந்தை வாழ்வீனில் தாழ்மை தெரிவோம், நிந்தை வாழ்வீனும் தாழ்மை தருவோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த பந்தங்கள் சொல்லால் கொள்ளலாம், சொந்த பந்தங்கள் சொல்லால் கொள்ளலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணி எண்ணிடுவேன். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஈசன் என்பவன் குருவை போலவே, ஈசன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே. அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னை விட்டேன் கண்ணை அகற்றிடேன், என்னை விட்டேன் கண்ணை அகற்றிடேன். மண்ணின் வாழ்வையை குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உன்னை உள்ளவன் என்று அழைப்பீர். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவள் என்று அழைப்பீர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை சுமந்தோராய் சீஷனாவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாவோம். சிந்தை வாழ்வீனில் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்வீனில் தாழ்மை தரிப்போம், நிந்தை வாழ்வீனில் சந்தோஷம் கொள்வோம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து நீர் இல்லாமல் நான் இல்லையே என்ற பாடலை பாடி ஆராதிக்க போகிறோம். இந்த வர்ஷிப் செஷனில் நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் தான் ஏசப்பா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை வந்து நீர் இல்லாமல் என்னோட வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நம்மளையே நாம் அர்ப்பணித்து சொல்லுவோமா? நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே, நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லை, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. இரு கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லை. எங்க ஒவ்வொருவரோட வாழ்க்கையில நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. அழைத்த நாள் முதல் இந்நாள் வரையில் விலகாத வாக்குத்தத்தம் பிரசனமே, உடைந்த நாட்களில் கூடவே இருந்து உருவாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. விலை போன என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லை. உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. அப்பா, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் என்றைக்கோ அழிந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்திருந்த போதில் அப்பா, நீங்கள் இல்லைன்னா ஏசப்பா நாங்கள் அழிந்திருப்போம். ஆனால் நீங்கள் தான் அப்பா உங்கள் பிரசனத்தால் எங்களுக்கு ஒரு முகவரியை கொடுத்து நீங்கள் எங்களோட வாழ்க்கையிலிருந்து ஏசப்பா எங்களுக்கு முகவரியாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீர் இல்லைன்னா ஏசப்பா எங்களால் ஒன்றும் கூட செய்ய முடியாது என்று ஏசப்பா இந்த ஆராதனை வேளையில் ஏசப்பா எங்களையே நாங்கள் தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, நீர் இல்லாமல் நான் இல்லை என்ற வார்த்தையை சொல்லி ஏசப்பா உற்சாகமாக உயர்த்துவோமா? நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வும் இல்லையே. எங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் இவ்வளவா உயர்ந்திருக்கிறது இந்த மேன்மை எல்லாம் அப்பா நீங்கள் எங்களுக்கு தந்ததப்பா. நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வும் இல்லை, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி, உங்க பிரசனம்தான் எனது முகவரி, உங்க பிரசனம்தான் எனது தகுதி. ஒன்றுமில்லாத எங்கள் வாழ்க்கையில அப்பா உங்கள் பிரசனம் வந்து அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்தினதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களுக்கு முகவரியாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வர்ஷிப் செஷனில் அப்பா நீங்கள் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களை உயர்த்தி பாடுறதுக்கு நீங்கள் கொடுத்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்திற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஆராதனை வேளையில் அப்பா யாரெல்லாம் மன வேதனையில் இருந்தாலும் சுகவீனத்தில் இருந்தாலும் அவங்க எல்லாவரோட ஏசப்பா பலவீனத்தில் ஏசப்பா நீங்கள் உங்கள் பலனை கொண்டு ஏசப்பா நீங்கள் அவங்கள பலப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கவலையோடு துக்கத்தோடு இந்த ஷோவை பார்த்து கொண்டு இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஆறுதலாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. தோல்வி குறித்த பயங்கள்னால இந்த ஷோவை பார்த்து கொண்டு இருக்கலாம் ஏசப்பா. பயத்தோடு நான் தோல்வி அடைந்துட்டேனே அப்படின்ற பயத்தோடு இருக்கும்போது ஏசப்பா நீங்கள் அவங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களையும் ஏசப்பா அவங்களை கொண்டு அறிகிற அறிவின் வாசனையை ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்துறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொருவரையும் நீங்கள் வெற்றி சிறக்க பண்ணியிருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஷோவை பார்த்து கொண்டு இருக்கிற போது எப்பா தோல்வியின் பயங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அவர்களுக்கு வெற்றியை ஏசப்பா நீங்கள் கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துவுக்குள்ள நீங்கள் அவங்க ஒவ்வொருவரையும் வெற்றி சிறக்க பண்ணியிருப்பதற்காக நன்றி. இந்த தோல்வியின் பயங்கள் எல்லாம் அவர்களை விட்டு போக வைப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீதியான ஒவ்வொரு வேளையிலையும் நீங்கள் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா கிட்ட நிறைய தங்க நகைகள் எல்லாமே நிறைய இருந்தது. அவருக்கு வந்து அந்த நகைகள் எல்லாவற்றையும் வந்து என்ன பண்ணணும்னு தெரில. ஏன்னா அவருக்கு வந்து மகன் யாருமே கிடையாது, சில்ட்ரன் கிடையாதுன்றனால அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மளுக்கு பிள்ளைங்க இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளோட நகைகள் எல்லாவற்றையும் வந்து நம்ம ஷேர் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அந்த ராஜா வந்து எப்போவுமே வந்து தன்னோட நாட்டு மக்களுக்காக நிறைய காரியங்கள் செய்வார், நிறைய நன்மைகளையும் செய்வார். அவங்களுக்கு யாராவது வந்து ராஜா கிட்ட வந்து, ராஜா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு பண தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அவர் வந்து என்ன அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு கூட எதுவுமே பார்க்காம அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா பண தேவை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய இது வந்து செய்வார். ஸோ அந்த ராஜா ரொம்ப நல்ல ராஜாவாக இருக்கிறனால அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மளுக்கு பிள்ளைங்களும் கிடையாது, நம்ம இவ்வளோ சொத்தையும் நகைகளும் எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட நாட்டு மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறாரு, என்கிட்ட இருக்கிற நகைகள் அதுக்கப்புறம் பாத்திரங்கள் எல்லாவற்றையும் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பெரிய கிரவுண்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் ஷோ மாதிரி வச்சுருப்பேன். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாவற்றையும் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கண்டிஷன், ஒரு டேட் சொன்னாங்க. அந்த டேட்டில் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் வந்து அந்த இதுவே நடக்கும். நீங்கள் அந்த டைமிங்குள்ளே வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி. என்னது, ராஜா கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாவற்றையும் நம்ம எடுத்துக்கலாமா, அதுவும் நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கலாமான்னு சொல்லி அந்த மக்கள் எல்லோரும் ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. ஹாப்பி ஆனால் ராஜா சொன்ன அந்த டேட்டும் வந்துருச்சு. அவங்க எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கில் முந்தின நாள் நைட்டே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் அந்த கிரவுண்டு கேட்டுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த கிரவுண்டில் வந்து முந்தின நாளே யாரும் வந்து எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சேவகரெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்த இடத்துல இந்த கிரவுண்டில் வந்து ராஜா வச்சுருந்தாங்க. Next day six o'clock ஆன உடனே சேவகர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெரிய கேட்டை திறக்கிறாங்க. கேட்டை திறந்த உடனே சேவகர்களே என்ன பண்ணிட்டாங்க, அந்த சோல்ஜர்ஸே அடித்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மேலே ஏறி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த நாட்டு மக்கள் ஃபாஸ்ட்டாக போய் எல்லாம் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஓ இது இவங்க எடுத்துடக்கூடாது நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லாருமே அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அது ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் போயிட்டே இருந்தது. அந்த டைம் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு மார்த்தா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த நாட்டில் இருக்கிற பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னு சொன்னால் எல்லாரும் எடுத்துகிட்டு இருக்கிறத அப்படியே வரிசையாக பார்த்துட்ருக்கா. அதே டைமில் வந்து ராஜா என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி எல்லா மக்களும் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க சண்டை போட்டு நான் தான் இதை எடுத்தேன் அப்படிலாம் சொல்லி எடுக்கும்போது ராஜா வந்து கவலைப்படுறா, ஐயோ நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய பொருட்களை நம்ம ஷோ வச்சு இந்த பண்ணாலும் மக்களை நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ராஜா இப்படி கவலையோடு பார்த்துட்டு இருக்கும்போது மார்த்தான்ற பொண்ணு மட்டும் எதுவுமே எடுக்காமல் அவள் பாட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கா. உடனே ராஜா யோசிக்கிறாரு, இந்த சின்ன பொண்ணுக்கு கூடயா ஒரு திங்ஸ் கூட எடுக்க முடியாது, எல்லா சின்ன பிள்ளைங்களும் அங்கங்கேயும் ஓடி போய் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த மார்த்தா மட்டும் எடுக்காமல் இருக்காளே அப்படின்னு சொல்லி ராஜா யோசித்துக்கிட்டே இருக்கார். யோசிச்சுட்டே இருக்கும்போது ஈவினிங் போல் ஆகுது.
ஒரு டைம் த்ரீ ஓ கிளாக் போலேயே என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா திங்ஸுமே காலி ஆயிடுச்சு. அப்போ வந்து ராஜா யோசிக்கிறாரு, ஐயோ பாவம் இது சின்ன பிள்ளையா இருக்கிறனால இவளுக்கு எதுவுமே கிடைக்கல போல அப்படின்னு சொல்லி மார்த்தாவை கூப்பிட்டு விடுறாரு. உடனே மார்த்தாவும் வந்து ராஜா கிட்ட, ராஜா சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே, அம்மா நீ எடுக்கணும்னு நினச்சிருப்ப தானே, அந்த திங்ஸ்லாம் நீ எடுக்கலையா அப்படின்னோடனே அவ பாட்டு இல்லை ராஜா அப்படின்னு சொன்னேன். ராஜா யோசிக்கிறார், இவ சின்ன பிள்ளையா இருக்கிறனால யாருமே இவளுக்கு திங்ஸ் கொடுக்கல போல அப்படின்னு சொல்லி, உன் அப்பா அம்மா எடுத்திருப்பாங்க தானே அப்படின்னா, அதுக்கும் இல்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சிரிச்சுட்டே நிற்கிறா. என்னடா எல்லாருமே திங்ஸ் நிறைய எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னு கவலையாக போயிட்டுருக்காங்க, ஆனால் இவன் மட்டும் இப்படி சொல்கிறாளே, உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாங்க. உடனே அந்த மார்த்தா சொல்கிறா, ராஜா எனக்கு நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ராஜாவை கேட்குறா அப்படின்னு சொன்னேனே ராஜா வந்து சந்தோஷப்பட்டு சொல்கிறாரு, நீ ரொம்ப அறிவாளியான பொண்ணாக இருக்கியே, என்னை கேட்டால் என்னோட சொத்துகள் எல்லாமே உனக்கு வேணும்னு நீ அறிஞ்சிருக்கனால தான் நீ என்ன கேட்குறியா அப்படின்னு சொல்லி ராஜா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மார்த்தாவை நீ என் கூடயே என்ன பண்ண, எங்களோட அரண்மனையில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வாழ்க்கையில் ஜீசஸ் கிட்ட வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம். அதுக்கப்புறம் ஜீசஸும் நம்மளுக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுப்பாங்க. ஆனால் சில டைமில் நிறைய இது வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நம்ம எல்லாருமே ஐயோ எதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது, ஏசப்பா நம்ம இதை தரமாட்டிக்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம நன்மை பெற்றிருந்தாலும் ஜீசஸ் கிட்ட வந்து சில டைம் நம்ம கோச்சிக்கிறோம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஜீசஸ் கிட்ட நம்ம இன்றைக்கி வந்து நீங்கள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட கேட்க போகிறோம். நம்ம ஜீசஸ் கிட்ட நம்மளுக்கு தேவையான திங்ஸை கூட கேட்கலாம். ஆனால் ஜீசஸ் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற தேவைகள் எல்லாவற்றையும் ஏசப்பாவுக்கு அறி தெரியும். ராஜா எப்படி அந்த மார்த்தா வந்து ராஜா நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம ராஜாவுக்கு எல்லாமே தெரியும் அவன் நினச்சாலோ, அதே போல் தான் நம்மளோட வாழ்க்கையில் ஜீசஸ் இருக்கும்போது நம்மளோட தேவைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா சந்திக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து நியூ அகடமிக் இயருக்கு வந்து நீங்கள் போவீங்க. அப்போ twenty twenty four to twenty five இந்த இயருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விதவிதமாக பேக் வாங்கணும், அப்புறம் பென்சில்ஸ், ஷார்ப்னர்ஸ் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வே வாங்கணும் அப்படின்லாம் நினச்சி ஆசைப்பட்டிருப்பீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கூட சரி இதெல்லாம் ரொம்ப வேண்டாம், நீ வந்து என்ன பண்ணுனா கொஞ்சமாக வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஃபீலிங்கோடு இருக்கலாம், ஐயோ எனக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஜீசஸ் நம்மளோட வாழ்க்கையில் வரும்போது ஸ்கூல் ஃபீஸாக இருக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான things, bag, water bottle, book ஃபீஸ்க்குரிய தேவைகள், அப்புறம் கலரிங் பென்சில் எல்லாமே உங்களோட தேவை எல்லாவற்றையும் ஏசப்பா வந்து அறிகிற தேவனாக இருக்கிறாங்க. ஸோ அதனால இன்றைக்கி நம்ம ப்ரேயர் பண்ணும்போது ஜீசஸ் நீங்கள் என்குள்ளே வாங்க, நீங்கள் என் கூட இருக்கும்போது என்னோட எல்லா தேவையும் நீங்கள் அறிகிறீங்க, அதனால் நீங்கள் என்னோட தேவையாக இருப்பதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ரேயர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா?
அன்புள்ள ஏசப்பா, அந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது இந்த ஹெவன் குட்டீஸ் ப்ரோக்ராமை பார்த்து கொண்டு இருக்க ஒவ்வொரு சிறு பிள்ளைங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நாங்கள் கேட்ட கதையின்படி இப்பொழுதே ஏசப்பா நாங்கள் நீங்கள் எங்களுக்குள்ளே வருவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்களோட தேவையே நீங்களாக இருக்கிறீங்க ஏசப்பா. நீங்கள் எங்களோடு இருக்கும்போது எங்கள் தேவை எல்லாவற்றும் சந்திக்கப்படும் நாங்கள் விசுவாசத்தோடு ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் அப்பா. இந்த வேளையில் ஏசப்பா ஜெபம் பண்ணி கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவங்க ஒவ்வொருவரோட தேவைகள் ஒவ்வொன்றையும் ஏசப்பா நீங்கள் அவங்களுக்கு தேவையாக இருந்து எல்லா தேவையும் ஏசப்பா சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அப்பா நீங்கள் அவங்களோடு பாதுகாத்து நீங்கள் அவங்களோட போய் சென்று வருவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்கள் தூதர்களை கொண்டு ஒவ்வொருவரையும் நீங்கள் பாதுகாத்து கொள்வதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வேலையில ஏசப்பா அவங்க தேவை எல்லாவற்றையும் உங்களிடத்துல சொல்கிறாங்க ஏசப்பா. நீங்கள் தான் வேணும்னு ஏசப்பா இந்த சிறு பிள்ளைங்களெல்லாம் சொல்கிற போது ஏசப்பா நீங்கள் அவங்களோடு இருந்து அவங்க தேவையை எல்லாவற்றையும் சந்திப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நியூ அகாடமிக் இயர்லேயும் ஏசப்பா எல்லா பிள்ளைங்களோட ஸ்டடீஸில் நீங்கள் அவங்களோடு இருந்து ஹெல்ப் பண்ணுவதற்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இத்தனை நாள் வந்து ஸ்டடீஸில் அவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் அப்பா நீங்கள் அவங்களுக்கு ஸ்டடீஸில் ஈஸியாக்கி கொடுப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.